காந்தி. இயற்கையின் அழகு மனிதரின் ஒழுக்கம் சமுதாயத்தின் ஒற்றுமை. All these were the guiding principles of Mahatma Gandhi. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்பதாம் ஆண்டில் பிறந்த காந்தி. இந்தியாவின் கொல்கத்தா நகரில் வளர்ந்து இளைஞனாக ஆனான். இளைஞனாகவே அவர் சமூகம் மற்றும் அவதானங்களைப் பற்றி தீவிரமாக சிந்தித்தார். பிறகு அவர் ஆங்கிலேயர்களால் ஆடிய இந்தியாவை விடுவதற்காக. அப்பகுதியில் உள்ள பிரிட்டிஷ் வழிகளுக்கு எதிராக போராட அழைத்தார். அஹிம்சா மற்றும் சத்யா என்ற கொள்கைகளை அவர் பொருந்தினார். அவர் எந்த கிறுக்கனம் இல்லாமல் போராட வேண்டும் என்ற நம்பிக்கையில் இருந்தார். சாதாரண மக்கள் என்று அழைக்கப்படும் விவசாயிகள் மற்றும் வேலையாளர்கள். அவரை கடுமையாக ஆதரித்தனர். போராட்டங்களில் அவர் உண்ணாவிரதம் மேற்கொண்டாள் அமைதியாக போராடினார். மற்றும் இந்தியர்கள் பிரிட்டிஷோரிடம் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்கான எதிர்த்து பேசினார். இனி எங்கள் அணி எங்கள் பாதுகாப்பு. எங்கள் உயிருக்கு உயிரில் நிறையை உள்ளடக்கியது என்றார் காந்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு உப்பு போராட்டம் நிகழ்ந்தது. இந்த நிகழ்வு இந்தியர்களிடம் உண்மையான சக்தியை எழுப்பியது. காந்தி தனது ஆதரவாளர்களுடன் கடற்கரைக்கு செல்கின்றனர். அங்கிருந்து உப்பு தயாரிக்க முயற்சிக்கிறது. இது பிரிட்டிஷின் சட்டங்களை மீறுவதாக இருந்தது. ஆனால் காந்தியின் ஆறுதல் மற்றும் வீரியம் மக்களுக்கு மகிழ்ச்சி அளித்தது. காந்தி தன்னுடைய வாழ்க்கையின் முழுவதும் சமதானத்திற்காக போராடினார். அவர் பெண்கள் குழந்தைகள் மற்றும் அனைத்து மனிதர்களுக்குமே உரிமை உள்ளதென்று நம்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்ற போது. காந்தி மகிழ்ச்சியில் நீராட்டினார். ஆனால் தேசிய சுதந்திரத்தை அடைந்த பிறகு அவரது வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு ஆண்டு காந்தி கொலை செய்யப்பட்டார். ஆனால் அவரது எண்ணங்கள் உழைப்புகள் மனித மனதில் என்றும் நிலைத்து நிற்கின்றன. அவர் ஒரு அக்கறை ஒற்றுமை மற்றும் அன்பின் வாரிசாக வாழலாம் என்று கூறினார். காந்தியின் வார்த்தைகள் இன்று மனிதகுலத்தின் நலனுக்காக தேவையானது. எல்லா மனிதர்களுக்கும் அமைதி மற்றும் அன்பை வழங்கும் தடம். காந்தி என்ற பெயரில் நிரந்தரமாக நிறைந்துள்ளது.